வணக்கம். அதிமுக தொண்டர்கள் செயலிழந்து நிற்கின்றனர். நடுநிலையாளர்கள் வாக்குகளும் அதிமுகவிற்கு வருவதில்லை. இணைப்புக்கான முயற்சியில் ஈடுபடும் எங்களுக்கு தொண்டர்களின் ஆதரவு பெருகி வருகிறது. மேல்மட்ட தலைவர்களாக இருப்பவர்களுக்கு பதவி ஆசை மட்டுமே இருக்கிறது. வாக்கு வங்கி குறைந்தது குறித்து அவர்களுக்கு கவலை இல்லை. திமுகவினர் மீண்டும் ஆளும் கட்சியாக வந்துவிடுவோம் என அதீத நம்பிக்கையுடன் இருக்கின்றனர். இருநூறு தொகுதிக்கு மேல் வெற்றி பெற திமுகவினர் இலக்கு நிர்ணயித்துள்ளனர். ஒவ்வொருவரும் தங்கள் கட்சியை வளர்க்க நினைப்பது தவறில்லை. ஆனால் அதிமுகவை பலவீனப்படுத்த வேண்டும் என்பது மட்டுமே அண்ணாமலையின் விருப்பமாக உள்ளது. இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் தலா பத்து பேர் கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவை தற்போது அமைத்துள்ளோம். இரண்டரை லட்சம் தொண்டர்கள் இதற்கு தயாராக உள்ளனர். அவர்கள் தனிப்பட்ட எந்த தலைவர்களுக்காகவும் இல்லை, கட்சிக்காகவே இருக்கின்றனர். தொகுதிக்கு குறைந்தபட்சம் நூறு பேர் எங்கள் முயற்சிக்கு ஆதரவளிக்கின்றனர். அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்காக முன்னாள் அமைச்சர்கள் உட்பட பலரும் வெளியில் தெரியாமல் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தொண்டர்களின் அழுத்தத்தால் ஆறு அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமியிடம் ஒருங்கிணைப்பு குறித்து வலியுறுத்தி பேசி வருகின்றனர். எங்கள் கடிதத்திற்கு பதில் கடிதம் வரவில்லை. ஆனால் அதன் அழுத்தத்தால் இணைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. பேச்சுவார்த்தையில் ஈடுபடுபவர்கள் குறித்து தற்போது வெளிப்படையாக கூற முடியாது. பாஜக போன்ற மதவாத இந்துத்துவா சக்திகளை தமிழகத்திற்குள் நுழைய விட்டுவிடக் கூடாது. அதிமுக வீழ்ச்சி அதற்கு இடம் தந்துவிடக் கூடாது என கே சி பழனிசாமி பேசியுள்ளார்.